அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், விண்வெளிக்கு அனுப்பும் ராக்கெட்டுகளுக்கு அதிகம் செலவாகிறது. மேலும் செலவை குறைக்க பல்வேறு நாடுகளும் திட்டமிட்டு வருகிறது. மேலும் இந்தியாவில் குறைந்த விலையில் அதிக ராக்கெட்டுகள் ஏவப்படுகிறது. இந்தியாவின் ISRO நிறுவனம் சர்வதேச வர்த்தக மையமாகவும் உருவெடுத்துள்ளது. இந்த நிலையில ராக்கெட்டுகள் ஏவுவதில் ISROவுக்கும் அதிக செலவாவதால் அந்த ராக்கெட்டுகளை எல்லாம் மறுபயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் செலவு குறையும் அப்படிங்கிற மாதிரியும் ISRO தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திட்டத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. தற்போது இது குறித்து ஒரு பெரிய ஆராய்ச்சி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதே போல சீனா, நாசா, ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற விண்வெளியில் உள்ள நாடுகளையும் திக்குமுக்காட வைத்துள்ளது இந்த திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவோட நற்பெயரும் உயரும் வகையில் அமைஞ்சிருக்கு இந்த திட்டம். மேலும் வர்த்தக ரீதியிலும் வெற்றி காணும் திட்டமாகவும் இது அமைஞ்சிருக்கு. செயற்கைக்கோள்களை ஏவ ஆகும் செலவை குறைக்கும் வகையில் மீண்டும் மீண்டும் பல முறை பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்பத்தில் ராக்கெட்டுகளின் முதல் மற்றும் இரண்டாம் நிலைகள் தயாரிக்கும் நடவடிக்கைகளையும் ISRO பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கு. செயற்கைக்கோள்களை ஏவி தருவதற்காக சந்தை தற்போது 39,000 கோடி ரூபாய் மதிப்புள்ளாக இருக்கும் நிலையில் இது 2024ஆம் ஆண்டு வாக்கில் 49,000 கோடி ரூபாயாக உயரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. எலன் மஸ்கின் அமெரிக்க நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் மறுபயன்பாட்டு ஏவூர்தி தொழில்நுட்பத்தின் மூலம் சந்தையில் ஆதிக்கம் செலுத்தி வருது. வெளிநாட்டு செயற்கைக்கோள்களை ஏவி தருவதற்கு 2018ஆம் ஆண்டில் PSLV rocket 3 முறை ஏவப்பட்டிருக்கு. ஆனால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பால்கன் ராக்கெட்டை வணிக அடிப்படையில் 20 முறை ஏவிருக்கு. எனவே செயற்கைக்கோள்கள் ஏவுதல் சந்தையில் முன்னணி இடத்தை பிடிக்கும் வகையில் ISRO மறுபயன்பாட்டு ஏவூர்தி தொழில்நுட்பத்தை பயன்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. இந்த தொழில்நுட்பத்தை வரும் ஜூன் ஜூலையில் ISRO சோதித்து பார்க்க இருக்கு. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பால்கன் ராக்கெட்டில் செய்தது போல ராக்கெட்டின் முதல் நிலையை கடலில் விழ செய்து மீட்க வழிவகை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ராக்கெட்டின் இரண்டாவது நிலையை மீண்டும் பயன்படுத்த தக்க வகையில் மீட்பது எளிதல்ல. எனவே விண்கலம் போன்ற இயற்கை பகுதிகள் அமைந்ததாக அதை தயாரிக்க திட்டமிட்டுள்ளதாக ISRO தலைவர் சிவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது நமக்கு ராக்கெட்னா என்ன தெரியும்? ராக்கெட் பறக்கும்போது பார்த்தீங்கன்னா அதனோட அடிபாகம், அடுத்தது மேல்பாகம், அடுத்தது மேல்பாகம், அது போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா கீழே விழுந்துட்டு இருக்கும். இதில் அது கீழே விழுகும் போது கண்டிப்பாக எங்கேயோ விழுந்து சேதமடையும். அது வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா அதாவது சேதமடைஞ்சிரும். ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக எந்த இடத்துல விழுகுது அது மாதிரி அதை நோட் பண்ணி கரெக்டாக அது கடலில் விழ செய்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த விண்கலம் போன்ற அமைப்பு ராக்கெட்டின் இரண்டாம் நிலையவும் பயன்படுத்தப்படும். அதாவது அது முதல் நிலையை கூட விளை வச்சிடலாமா, இரண்டாவது நிலையை விளை வச்சு கரெக்டாக கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக. ஸோ அது வந்து அதில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நல்லாவே தெரியும் எப்படி வந்து அதை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுனா. ஸோ அவங்க சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் வந்து நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முயற்சி மேற்கொள்கிறாங்க. மேலும் இரண்டாம் நிலையோட அந்த மூன்றாம் நிலையும் அட்டாச் பண்ணி வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் நிலையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டுக்கும் அட்டாச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த செயற்கைக்கோள் கண்டிப்பாக ISRO தொழில்நுட்பம் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. செயற்கைக்கோள்கள் மற்றும் அதன் சுற்றுவட்ட பாதையில் செலுத்தப்பட்ட பின்னர் பூமிக்கு திரும்பி திட்டமிடப்பட்ட நிலப்பரப்பில் இரண்டாம் நிலை தரையிறங்கும். ஸோ ராக்கெட்டோட இரண்டாவது நிலையை மீட்கும் முயற்சியை ஸ்பேஸ் எக்ஸ் மட்டுமல்ல, உலகின் எந்த விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமும் முயற்சித்து பார்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரியும் சிவன் அவர்கள் சொல்கிறாரு. மேலும் இறக்கை அமைப்புடன் கூடிய ஏவு வாகன சோதனை முதல் முறையாக கடந்த 2016ஆம் ஆண்டு மே 23ஆம் தேதி அன்று ISROவால் நடத்தப்பட்டிருக்கு. அப்போது மறுபயன்பாட்டு தொழில்நுட்பத்தில் அமைந்த ஏவு வாகனம் 70 கிலோமீட்டர் வரை உயரே சென்று பின்னர் கடலில் விழும் வகையில் சோதனை நடத்தப்பட்டது. வரும் ஜூன் ஜூலையில் நடத்தப்பட உள்ள சோதனையில் சோதிக்கப்பட உள்ள ஏவு வாகனம் குறிப்பிட்ட உயரத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்பட்டு அங்கிருந்து கீழே விழ வைக்கப்படும். அது பூமியில் திட்டமிட்ட பகுதியில் தரையிறங்கும் வகையில் இந்த சோதனை நடத்தப்படும். இதே போல் மறுபயன்பாட்டு ஏவு வாகனத்தின் மூன்றாம் சோதனையை சுற்றுவட்ட பாதையில் இருந்து செய்ய ISRO திட்டமிட்டிருக்காங்க. மறுபயன்பாட்டு ஏவு வாகனம் தரையிறங்கும் பகுதியை அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் அமைக்க உள்ளதாக கூறப்பட்டாலும் அது தொடர்பாக வேற எந்த ஒரு செய்தியும் வெளியாகலை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ISROவுக்கு ஒரு பெரிய பெருமை, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய பெருமை அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உலகம் வந்து இது போல் பல வளர்ச்சிகளில் ஈடுபட்டு வருது. இது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஒரு பக்கம் இது போல் பல வளர்ச்சிகளில் ஈடுபட்டு வந்தாலும் மக்கள் வந்து இன்னும் வந்து வளரலை அப்படிங்கிற மாதிரியோட மனநிலையில் தான் எல்லாமே இருக்காங்க. ஏன்னா விவசாயம் வளரலை, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் நம்ம ஏவுகணையை வச்சு எவ்வளோ தான் விண்வெளிக்கு போனாலும் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலர் அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.